மனுஷ உயிரோட நாய் உயிர் முக்கியமான்னு சொல்றாங்களே.
இல்ல, ரொம்ப நியாயமான கேள்வி.
ம்.
மனுஷ உயிர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா நம்ம தான் இப்போ ஆல்பாயிசமா இருக்கிறதுனால அது இம்பார்ட்டன்ட் தான். பட் அதுக்காக ஒரு கிரீச்சரே நாங்கள் அழிச்சிருவோன்றது வந்து இது எந்த விதத்துல நியாயம்? அந்த யானையை வெளிநாடுகளை கொன்னுட்டு இன்னைக்கு யானை இல்லாதனால காடே அழிஞ்சிட்டு நாடே வறட்சி ஆயிடுச்சுன்ற கதை இங்க வந்து நிற்கும். இப்போ இந்த டாக், இவ்வளோ டாக் நீங்க கொண்டு போறீங்க, 10 இயர்ஸ்ல வந்து இப்போ நீங்க 10 லட்சம் நாயில 1 லட்சம் நாய் செத்துருச்சுன்னே வச்சுக்கோங்க. பட் இதனால என்ன பிரச்சனை? நாய் இருந்தனால நாங்கள் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்து குரங்க ஆரம்பிச்சிரும், எலி ஆரம்பிச்சிரும், திருடர்கள் பயம், ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியில வர முடியாது. இப்போ நீங்க வந்து சிட்டியில ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு வாட்ச்மேனோட இருக்கிற நீங்க இதை பத்தி பேசுறீங்க. பட் அதை தாண்டி தனி வீடா எத்தனை பேர் இருக்காங்க? இப்போ நாங்க பண்ண தீரன் அதிகாரம் ஒன்று படமே நீங்க பார்த்துருக்கலாம். அதுல ஐசோலேட்டட் வீடு தான் டார்கெட்டு. இப்போ நீங்க வந்து நிறைய இன்சிடென்ட்ஸ்ல நீங்க கிரைம் இன்சிடென்ட்ஸ் பாத்தீங்கன்னா, ஏன் சார் அந்த வீட்டில் அடிக்கலன்னா அந்த வீட்டில் நாய் இருந்துச்சு அதனால நான் போகலன்னுவான். ஸோ நாய் வந்து இன்னைக்கு நம்மளோட நண்பர் இல்லை, நம்ம ஆசைக்காக எடுத்த முடிவு இல்லை, அது நம்மளோடயே வாழ்ந்து பிறந்த ஒன்று விஷயம். ஸோ நீங்க இந்த சைக்கிளில் ஒன்றா காலி பண்ண போறீங்க, பண்ணிட்டு எல்லா தெருவுக்கும் ஒரு செக்யூரிட்டி போட போறீங்க. Of course very sorry, humans important தான். குழந்தைய கடிக்கும் போதெல்லாம் நமக்கே மனசு வலிக்குது. ஏன் குழந்தை என்ன, நம்ம நாயை இன்னொரு நாயை கடிக்கும் போது நமக்கு வலிக்கும் போது நம்மளாம் வந்து ஹியூமன் அகெயின்ஸ்டான ஆளே கிடையாது. அந்த பெயின் எங்களுக்கு புரியுது. ஆனா அதுக்கு இது இல்லை சொல்யூஷன்.